வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் படைச்செருக்கு அந்த அதிகாரத்தில் பத்தாவது குறள். புறந்தார்கண் நீர்மல்க சாகிற் சாகிற்பின் சாக்காடு இறந்து கோள் தக்கது உடைத்து. புறந்தார்கண் நீர்மல்கச் சாகிற்பின் சாக்காடு இறந்து கொள் தக்கது உடைத்து. பாருங்க, அந்த அல்டிமேட் அப்படிம்பாங்கள்ல, அதனுடைய உச்சம் தொட்டு சொல்கிறார். எப்படின்னா, இந்த படை வீரர்கள் அவங்க எல்லாரையுமே வந்து காப்பாற்றுறது வந்து அந்த அரசர் இல்லைங்களா? அதனால தானே அவருக்கு காவலன்னு பேர் வச்சுருக்கோம் நம்ம. அப்படிப்பட்டவர்கள் எவ்வளவோ நன்மையை வந்து அந்த அரசரால் நம்ம வந்து அனுபவிச்சுட்டுருக்கோம். அப்படிப்பட்ட அரசருக்கு வந்து நம்ம திரும்பி செய்யக்கூடிய உதவி அப்படின்றது என்ன அப்படின்னா, அல்லது நன்றி அப்படின்னா, ஒரு போர் அப்படின்னு வந்ததுன்னா நம்முடைய அரசருக்காக நம்ம வந்து போரில் வந்து உயிர் விடுறது. அப்படி உயிர் விடும்பொழுது இவன் வந்து மிகச்சிறந்த வீரன் இல்லையா? அப்போ அந்த அரசர் வந்து என்ன நினைப்பார், இவன் வந்து போர்க்களத்தில் வந்து இப்படி வீர மரணம் அடைந்துட்டான் அப்படின்ற செய்தி அந்த அரசருக்கு போச்சா, அந்த அரசர் ஒரு நிமிஷம் என்ன நினைப்பாராம்மா, அவரு வீரர், அதனால் கண்ணீர் விட்டு அழமாட்டார். ஆனால் அந்த கண்ணில் வந்து ஒரு சொட்டு நீர் வந்து நிற்கும், அப்படி நீர் மல்கும். என்ன அப்படி அப்படி வந்து ஒரு சாவு வந்து ஒரு வீரனுக்கு வந்தது அப்படின்னா, அந்த சாவை நீ வந்து எப்படியாவது இறந்தாவது அந்த சாவை வந்து நீ ஏற்றுக்கொள்ளணும். அப்படிப்பட்ட தகுதியை உடையது அந்த சாவு அப்படின்னு சொல்கிறார். சாவில் கூட என்ன உயர்வா அப்படின்னா இருக்குது. எல்லாம் பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் இறந்தோம் அப்படின்னு இல்லாமல் ஒரு நாட்டுக்காகவும் ஒரு மக்களுக்காகவும் ஒரு கொள்கைக்காகவும் உயிர் வாழ்ந்து மடிகிறவர்கள் எப்பொழுதுமே உயர்ந்தவர்கள். அவர்களை தான் நம்ம உயர்ந்தவர்கள் சான்றோர்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி சாவுலேயும் வந்து வித்தியாசங்கள் வந்து உண்டு. அது மாதிரி தான் இப்போது வந்து இந்த குறள் அவர் சொல்கிறது வந்து அந்த மாதிரி தன்னுடைய நாட்டுக்காகவும் குடிமக்களுக்காகவும் ஒரு உயிரை விடக்கூடிய மறவன் அவனுடைய வீர தீர செயல்களை கேட்டு அந்த காவலனுடைய கண்கள்லேருந்து ஒரு சொட்டு நீர் அப்படி தங்குமாயின் அப்படிப்பட்ட சாவை எப்படியாவது வேண்டியாவது வாங்கி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். என்ன காரணம், ஏன் அந்த சாவு வந்து அவ்வளோ பெருமை உடைத்து அப்படின்னா, ஒன்று அது வீரத்தினால் கிடைப்பது, இன்னொன்று நாம் நம்ம நாட்டுக்காகவும் நம்மளுடைய அரசனுக்காகவும் செய்கின்ற மிகப்பெரிய செயல், ரைட்டுங்களா? இன்னொன்று, நம்ம சாதாரணமாக நம்ம வாழ்க்கையை வந்து பிறந்தோம் இறந்தோன்னு இருந்தால் நம்ம இறப்பு வந்து என்ன எப்படி இருந்திருக்கும், எல்லாரும் அழுது அப்புறமேட்டு நம்மளோட வினைகள் வந்து எப்படி இருந்தால் அந்த வினைக்கேற்ற மாதிரி பயன்கள் வந்து தான் கிடச்சிருக்கும். ஆனால் இப்போது வந்து வீர மரணம் அடைஞ்சதுனால சொர்க்கம் அப்படிங்கிறது நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து நிச்சயம். அதனால் அப்படிப்பட்ட விஷயம், அதாவது சொர்க்கத்தை கொடுக்கக்கூடிய அந்த மரணத்தை எப்படியாவது அடைந்து கொள் அப்படின்னு. இறந்துனாக்கா இறத்தல் அப்படின்னா பிச்சை எடுத்தல் அப்படி தான். அதாவது நம்ம பிச்சை எடுக்கிறது அப்படிங்கிறது இறத்தல் அப்படிங்கிறத வந்து நம்மளோட தமிழ் வந்து எப்பொழுதுமே ஒத்துக்கொள்கிறதே கிடையாது. அது ரொம்ப வந்து தாழ்மையான செயல், தாழ்வான செயல் அப்படி தான் சொல்லுது. ஆனால் அப்படி பண்ணினா கூட பரவாயில்ல, இப்படி ஒரு மரணத்தை நீ வாங்கிக்கொள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த மரணம் அவ்வளோ உயர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நான்கு பாடல் கடைசி நான்கு குறளையும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு வீரன் தன்னோட உயிருக்கு அஞ்சாமல் இருப்பான் அப்படின்றத பற்றி சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஒரு அரசனுக்காகவும் ஒரு நாட்டுக்காகவும் ஒரு வீரன் வந்து உயிர் துறக்கும்போது அவனுக்கு அதனால் கிடைக்கக்கூடிய பெருமை வந்து ஒன்று, அவர்களுடைய மனைவி மக்கள் அவங்களெல்லாம் வந்து அந்த அரசன் வந்து அவ அவனுடைய பாதுகாப்பில் எடுத்து அவங்களுக்கு வேண்டிய உதவியெல்லாம் செஞ்சு கொடுப்பான். இவனுக்கு வந்து நடுக்கல் நட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாம் வந்து நமக்காக உயிரை விட்டவன் அப்படின்னு அவனுக்கு வந்து பெருமை செய்வாங்க. ஆக இப்படி எல்லா நன்மைகளும் பெருமைகளும் இந்த உலகத்தில் வாழும்போது கிடைக்கின்ற புகழும் இறந்த பிறகு கிடைக்கக்கூடிய சொர்க்கம் ஆகிய இரண்டுமே வந்து அவனுக்கு இந்த வீர மரணத்தினால் கிடைக்கும்போது அந்த மரணத்தை ஒரு வீரன் அந்த மரணத்திற்காக ஏங்குவது தான் நல்லது அப்படின்ற மாதிரி அப்படித்தான் ஏங்குவான் அப்படின்னு சொல்கிற விதமாக இந்த குறளை வந்து அமைச்சு இந்த அதிகாரத்தை வந்து முடிச்சிருக்காரு. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை இதனுடைய தொகுப்புரை.